வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மேசராசி ராகு கேது பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேசராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத திடீர் தனலாபங்களும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் தரக்கூடியதுதான் உபஜயஸ்தானம். மேசராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு ராசியில் எந்த ராசியில் பிறந்தாலும் ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடத்திற்கு வராரா? இதுவரையில் கனவிலும் நினைத்து பார்த்திராத அளவிற்கு யோகங்களை செய்வார். ராகு கேதுக்கள் வராங்களா? உங்களுடைய வாழ்க்கை என்பது திடீர் அதிர்ஷ்டகரமான யோகமான வாழ்க்கை என்பது கட்டாயம் அமையும். சனி பகவான் பதினொன்றில் வருகிறாரா? உங்களுடைய பல ஆண்டுகளாக இருந்த கனவுகள், ஆசைகள், தேவைகள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை கட்டாயம் கொடுப்பார்கள். சனி பகவான் கொடுப்பார், பதினோராம் இடத்தில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஏழரை சனியாக மாறிடுவார். குரு பகவான் பதினோராம் இடத்தில் கொடுத்துட்டு விரய குருவாக மாறிடுவார். ஆனால் ராகு கேதுக்கள் அப்படி கிடையாது. ராகு பகவான் பதினோராம் இடத்திற்கு வருகிறார் என்றாலே மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான பலன்களை கொடுத்தே ஆக வேண்டும். காரணம், கிரக ஒற்றுமை. பிறப்பு ஜாதகத்தில் மேச ராசியில் ராகு பகவான் இருந்தால், அதாவது இப்போ சொல்லக்கூடிய பலன் அல்ல, உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் மேச ராசியில் ராகு இருக்க பிறந்தவர்களுக்கு வெறும் ராகை பற்றி தான் சொல்கிறோம். ராகுவோட சனி சேர்ந்திருக்கிறாரு, ராகுவோட செவ்வாய் சேர்ந்திருக்கிறாரு, ராகுவோட குரு சேர்ந்திருக்கிறாரு, ராகுவோட சூரியன் சேர்ந்திருக்கிறாருனாக்கா அது பலன்கள் மாறுபடும், வித்தியாசங்கள் வேறுபடும். தனித்த ராகு கேதுக்கள் இப்போது இந்த கிரக பெயர்ச்சி காலங்களில் மிகவும் சிறப்பான பலன்களை தந்து விடுவார்கள். அந்த சிறப்பான பலன்கள் என்பது உபஜயஸ்தானம். இதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். உபஜயம் என்பது நாம் ஒரு தொழில் செய்கிறோம். அந்த தொழிலில் நமக்கு இவ்வளவு தான் காசு வரணும், ஒரு நாளைக்கு இவ்வளோ காசு வரணும்னு நினைப்போம். இல்லை மாதமானால் வேலை செய்துட்டு சம்பளம் வாங்குறவங்க இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக சம்பளம் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறவங்க உண்டு. அரசாங்கத்திலேயோ இல்லைன்னா தனியார் நிறுவனங்களிலோ வேலை செய்கிறவங்களுக்கு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிடைத்தால் மனம் சந்தோஷம் அடையும். அப்படி ஒவ்வொரு நாளும் வேலை செய்கின்ற சகோதரன் சகோதரியாக இருந்தாலும் சரி, மாதந்தோறும் வேலையை செய்து சம்பளத்தை பெறுகின்ற ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, இந்த உபஜயஸ்தானம் என்பது இரட்டிப்பாக, மூன்று மடங்காக, நான்கு மடங்காக லாபங்களை கொடுக்கின்ற ஸ்தானம். வாழ்க்கையில் பதினெட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இந்த பதினோராம் இடத்திற்கு ராகுவோ அல்லது கேதுவோ வருவாங்க. இந்த காலகட்டத்தை நமக்காக பயன்படுத்தணும். எப்பவுமே உபஜயஸ்தானம்னா லாபங்களை மட்டும் கொடுப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. நான் எல்லா பதிவிலும் சொல்லியிருக்கேன், மேச ராசிக்காரங்களுக்கும் சரி மற்ற ராசிக்காரங்களுக்கும் சரி. பதினொன்று என்பது ஜெயம், வெற்றி, யோகம், சந்தோஷம், மனநிறைவு, தொட்டது துலங்குவது, நினைத்தது நடப்பது, உண்மைதான். அப்படியே நன்மைகள் நடந்து கொண்டு இருக்கும் போதே ஒரு சில கெட்ட வழிகளில் உங்களை நடத்தி செல்லும். நன்மைகள் என்பது நடக்க போகிறதுன்றது உண்மைதான். அந்த நன்மையாகப்பட்டது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்குதுன்னா கட்டாயமாக மேசராசியான உங்களுக்கு ஜாதகத்தில் வலிமையான தசா நடந்து நடந்து கொண்டு இருக்கிறது என்பது தான் உண்மை. ஓரளவுக்கு நற்பலன்கள் நடந்து கொண்டே இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா தசா அதிகப்படியான பலமாகவும் இல்லை, கெடு பலன்களை தரக்கூடிய தசாவாகவும் இல்லை என்பதை நீங்கள் தான் உணரணும். திடீர் அதிர்ஷ்டம் சொல்லியிருக்கேன் இல்லையா? அதிர்ஷ்டம்னாவே நமக்குள்ளே தோன்றது என்னன்னா பணம் கிடைக்குமா, திடீர்னு பணக்கார ஆயிடுவோமா? அப்படி இல்லை. வேலைக்காக தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க, நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய காசு கிடைக்கும். ஏற்கனவே சிறு தொழில் அல்லது ஒரு நல்ல வியாபாரம், இல்லைன்னா நல்ல ஒரு தொழிலதிபர்களாகவோ வியாபாரத்தில் வெற்றி பெறணும்னு தினம் தினமும் உழைக்கிறவங்களாகவோ இருந்தால் நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு வெற்றிகளையும் தன லாபங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம் என்பது உங்களுடைய கடந்த ஆண்டுகளில் நீங்கள் உழைத்த உழைப்பிற்கு தடையாகவோ வருவதற்கு இருந்திருந்தால் அதிலிருந்து முற்றிலும் விலகி நன்மைகளை அதிகமாக செய்வது தான் அதிர்ஷ்டம். நல்ல வேலை கிடைக்கும், நல்ல திருமணம் நடக்கும், வீடு கட்டலாம், வீட்டை புதுப்பிக்கலாம், குடும்பத்திற்கு தேவையானதை வாங்கி கொடுத்து நீங்களும் சந்தோஷம் அடையலாம், மற்றவர்களையும் சந்தோஷமாக வைத்து கொள்ளலாம். ஆனால் இந்த அதிர்ஷ்டம் என்பது சில மாதங்களாகத்தான் இருக்கும். இதே பதினோராம் இடத்தில் சனி பகவான் இருக்கும்போது இரண்டில் குரு பகவான் இருந்தார். அதுதான் அதிகப்படியான யோகம். அந்த யோகத்தை தசா நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கிறவங்க நான் நினச்சி கூட பார்க்கல இதை செய்து முடிப்பேன்னு. நான் எதிர்பார்க்காத என்னுடைய நீண்ட நாள் கனவு, நீண்ட நாளாக இருந்த பல வருடங்களாக இருந்த ஆசையும் கனவையும் ஏதோ நான் கும்பிட்ட கடவுள் காப்பாற்றிட்டாருன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. இது நல்ல நேரம். இதே கிரகங்கள் மாறுபட்டு கெட்ட இடத்துல இருக்கும்போது நம்ம எத்தனை முறை போய் எவ்வளவு வேண்டுதல்கள் செய்தாலும் அது உடனுக்குடனாக நடப்பதற்கு சாத்தியம் இருக்காது. உங்களுடைய கடுமையான உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இது இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடலாம் என்பது அனைவருடைய உண்மையான கருத்து. அப்படி இருக்கும்போது மேசராசியான உங்களுக்கு ராகு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கும்போது நன்மைகளுக்கு குறைவிருக்காது. ஆனால் தவறான வழியில் மட்டும் போகக்கூடாது. நாம் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாக வருமானம் வருதுனாக்கா வருங்காலத்திற்கு சேமித்து வைக்கணும். நல்ல நேரத்தில் எதிரிகள் கூட உதவி செஞ்சிடுவாங்க.
கெட்ட நேரத்தில் நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறிடுவாங்க. ஏழரை சனியில் முதலில் உங்களுக்கு இப்போ ஆரம்பிச்சிருக்கிறது விரயச்சனி. பெருசாக பாதகமே இருக்காது. குரு பகவானோ ராசிக்கு மூன்றில் இருக்கிறார். பெரிய நண்பன் சொல்லவும் முடியாது, ஆனால் சில கஷ்டங்களை கொடுப்பார். இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு கெடுதல்களை செய்ய காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். சனி பகவானை பற்றி மேசராசிக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு அதிகமாக தெரியாது. சனி பகவான் ஏழரை ஆண்டு காலமாக ஏழரை சனியாக வருவார். அவர் உடனுக்குடனாக தண்டனைகளை கொடுப்பது அஷ்டம சனியில் மட்டும்தான். ராசிக்கு எட்டில் வரும்போது தான் கொடுமைகளை செய்வார், கடுமை காட்டுவார், எண்ணற்ற துன்பங்களை அளவுக்கு அதிகமாக செய்வார். இதை மேசராசிக்காரர்கள் ஒரு பத்து வருஷங்களுக்கு முன்னாடி அனுபவிச்சிருப்பீங்க. அஷ்டம சனி வந்தபோது வாழ்க்கையே தலைகீழாக மாறி இருக்கும். எவ்வளவு முயற்சி செய்தும் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் உங்களால் கட்டுப்படுத்தி இருக்க முடியாது. அந்த பத்து வருஷங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு அஷ்டம சனியாக வந்து கெடுத்தார் இல்லையா, கஷ்டங்களை கொடுத்தார் இல்லையா, பொருள் இழப்பு, நஷ்டம், ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், அவமானங்களை உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக தந்தார் இல்லையா, அதை ஈடு செய்தது தான் இப்போ பதினோராம் இடத்திற்கு வந்த சனி பகவான். இப்போ அந்த பிரச்சனையும் தீர்த்திருப்பார். உங்களுக்கு ஏழரை சனி திரும்ப வரும்போது ஏழரை வருஷமாக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும் இல்லையா, அதுக்குண்டான ஒரு நல்ல வழியும் செய்திருப்பார் பதினொன்னில் இருக்கும்போது. அதுக்கப்புறம் சிறுக சிறுக விரயம், கஷ்டம், உறவு சிக்கல், துன்பம், வேலையில் ஆர்வமில்லாத தன்மை, வேலை செய்த வருமான குறைவு, கணவன் மனைவிக்குள் இருந்த ஒற்றுமை குலையிறது, வேலையில் வந்து கடுமையான உழைப்பு இருப்பது, இப்படியெல்லாம் ஏழரை சனியில் மெல்ல மெல்ல தான் செய்துக்கிட்டு வருவார். அதிகப்படியான தொல்லைகள் இருக்குன்னாக்கா தசா சரியில்லைன்னு அர்த்தம். அப்படி ஏழரை சனியில் உங்களுக்கு சனி பகவான் விரயச்சனியாக இருக்கும்போது பெரிதளவு பாதகத்தை தரமாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா, விரயம் என்பது பொருள் விரயத்தை கொடுக்கணும். ஆனால் அந்த விரயத்தை கூட நடப்பதை தடுத்து அதையும் மீறி நன்மைகளை செய்வது தான் ராகு பதினொன்றில் இருப்பது.
ராகு பகவான் எவ்வளோ நாளைக்கு இருப்பார்? ஒன்றரை வருஷத்தில் வந்து கேட்டிங்கன்னா ஒரு வருஷம் நிரந்தரமாக பலன் தருவார். அவர் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கூட தடுக்கக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு இருக்குது. ஏன்னா ராசிக்கு மூன்றில் இருக்கிறார். மூன்று என்பது முன்னேற்றங்களை தடுக்கின்ற ஸ்தானம், ஒரு லாபத்தை கெடுக்கின்ற ஸ்தானம் குரு பகவானுக்கு. உங்களுக்கு நீண்ட நாளாக நண்பர்களாக இருந்தாலும் உறவினராக இருந்தாலும் எந்த சொந்த பந்தமாக இருந்தாலும் மூன்றில் குரு வரும்போது அவர்களால் விரயம் ஏற்படும், மனக்கசப்பான சில விஷயங்கள் நடக்கும். இப்போ குரு பகவான் தருகின்ற கெடு பலன்களையும் ராகு பகவான் தான் தடுக்கணும். அதை தடுத்து நன்மைகளை செய்யணும். விரயச்சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் விரயங்களை அவர் தருவார், அதையும் தடுக்கணும், ராகு பகவான் கொடுக்கணும். இப்படி கிரகங்கள் வந்த உடனே நமக்கு நன்மைகளை செய்யலையே, பதினொன்னில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, நன்மைகள் நடக்க மாட்டேங்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த இரண்டு கிரகங்களும் செய்கின்ற பாதகத்தையும் தடுத்து தான் நன்மைகளை செய்யணும். சரி, சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வரும்போது நன்மையை செய்திருப்பார், அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. தசா நல்லா இருக்கிறவங்களுக்கு நிறைய செய்திருப்பார், தசா நல்லா இல்லாதவங்களுக்கு கூட நன்மைகளை செய்திருப்பார். ராகு பகவான் வர்றார். ராகு பகவான் என்பது ஒரு மாயை கிரகம். மாயை உலகத்தில் நம்மளை மிதக்க வைப்பார். அனைத்திற்கும் ஆசைப்படு, உனக்கு அடைவதற்குண்டான வழியை நான் காட்டுறேன்னு ராகு பகவான் சொல்வார். அது உங்கள் உள்மனது கட்டாயமாக நம்பும். இதே ராகு பகவான் பதினோராம் இடத்திலிருந்து விலகும்போது நாம் செஞ்சது தப்புன்றதை உணர வைப்பார். அதிர்ஷ்டத்தின் பின்னாடி அலைவது வந்து மிகப்பெரிய ஆபத்து. உழைப்பால் உயர்ந்தவர்கள் தாழ்வதில்லை, அதிர்ஷ்டத்தால் உயர்ந்தவர்கள் நிலைத்து நிற்பதும் இல்லை. உங்கள் சொந்த ஜாதகத்தில் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் தரக்கூடிய கிரக அமைப்புகள் இருந்தால் அதை தடுக்க யாராலையும் முடியாது. இந்த நல்ல நேரமாக இருக்கட்டும், அதிக நல்ல நேரமாக இருக்கட்டும், தவறான பாதையில் போகாமல், தவறான மனிதர்களை நம்பாமல், யாருடைய சொல் பேச்சையும் கேட்காம பல வருஷமாக நம்ம தேடிக்கிட்டு இருந்தது, பல வருஷமாக நம்மளுடைய கனவாக இருந்தது. கணவன் கேட்டிங்கனாக்கா திடீர் கோட்டீஸ்வரம் ஆகணுன்றது கூட கனவாக இருக்கலாம். அது உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கணும், ஒன்று. ரெண்டாவது, குடும்ப தலைவன் அல்லது தலைவி, பொறுப்புகளை சுமக்கின்ற யாராக இருந்தாலும் இது நல்ல நேரம், வருமானம் வரும். இப்போது கடனாக இருந்தால் தீர்த்துருங்க. உடலில் நோய் ஏதாவது இருந்தால் உடனடியாக குணமாக்கிக்குங்க. குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் அதுக்குண்டான வழியை தேடுங்க. அடுத்தது நமக்கு கெட்ட நேரமாக இருக்குது, நம்மளை காப்பாற்றிக்கணுன்றதை முழுமையாக உணருங்க. யாருடைய சொல் பேச்சையும் கேட்டு விரயம் செய்யாதீங்க. அப்படி உங்களுக்கு பணமே வரலைனாலும் கட்டாயமாக பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஆரம்பத்தில் கொடுக்கலன்னா மூன்று அல்லது நான்கு மாதங்களுக்கு பிறகு கட்டாயம் கொடுப்பார். பிரச்சனைகளையும் தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் தேவையில்லாத நமக்கு நட்பையும் ஒதுக்கி வைப்பது மிகவும் சிறந்தது. எப்போவுமே நல்லது நடக்கும்போது நான் சொல்லலை நீ நல்லபடியாக வந்துடுவேன்னு, அதே மாதிரி ஆச்சுன்னு சொல்லுவாங்க. கெட்டது நடக்கும்போது நான் சொல்லலை இது எங்கேருந்து உருப்பட போகுதுன்னு, அதே மாதிரி ஆச்சு பாரு சொல்லுவாங்க. உங்களுடைய சொந்தமான முயற்சி, உங்களுடைய அதிகப்படியான உழைப்பு, உங்களுடைய கடினமான உழைப்பையும் அதற்கேற்ற ஊதியத்தையும் பெற்று வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்வதற்கு வழிகளை தேட வேண்டியது தான் மேசராசி. ஏன்னா ஒன்று இருக்கும்போது இன்னொன்றும் வந்து மனத்தை கஷ்டப்படுத்தினா ஒரு கஷ்டம் இருக்கும், இன்னொரு கஷ்டமும் வரும்போது மன நிம்மதியை கொடுக்காது. அந்த காலகட்டம் என்பது அடுத்தது ஏழரை சனி, அதற்கடுத்தது குரு பகவான் பாதகம், ராகு கேதுக்கள் மட்டும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதினால் பொறுமையும் நிதானமும் இருந்து அதிலிருந்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தலாம். தவறான வழிகளை தேர்ந்தெடுப்பதை தவிர்த்து நேர்மை, உழைப்புக்கேற்ற ஊதியம், குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகள், பிள்ளைகளுக்காக செய்ய வேண்டிய கடமைகள், உங்களுடைய உடலை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய கடமைகள், செய்யும் தொழிலை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய கடமைகள், இது அனைத்துமே உங்களுக்கு ஒரு கடமையாக எடுத்துக்கொண்டு மேசராசிக்காரர்கள் செய்து வந்தால் ஏழரை சனி என்னங்க? ராகு கேதுக்கள் பாதகம் என்ன? குரு பகவான் பாதகமாக தான் இருந்தால் என்ன? எதுவாக இருந்தாலும் உங்களை பெருசாக பாதிக்காது. நல்லா பாருங்கள், மேசராசிக்காரங்க எல்லாமே இருப்பாங்க. எத்தனையோ பேரை பார்த்துருப்பீங்க. எத்தனையோ வயசானவங்களாக இருக்கலாம், இளமையில் இருக்கிறவங்களா இருக்கலாம், சிறு பிள்ளைகளாக கூட இருக்கலாம். ஆசை இல்லாதவர்களுக்கு அவஸ்தை இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது. பேராசை தான் பெரு நஷ்டம் சொல்லுவாங்க இல்லையா? அளவோடு ஆசைப்படு, அதற்கு தகுந்த மாதிரி கடினமாக உழை. உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்க வேண்டியது இறைவனின் சித்தம். அப்படி இருக்கும்போது குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, உங்களுக்கு பிடித்த தெய்வ வழிபாடு செய்து கொண்டு இந்த காலகட்டத்தில் நன்மைகள் வந்தால் அடுத்தது வரக்கூடியது கெட்டதாக இருக்கும் என்பதை முழுமையாக உணர்ந்து உங்களுடைய வருங்கால வாழ்க்கைக்காக எது நடந்தாலும் அதை நாம் சேமித்து வை வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு மன உறுதியுடன் செயல்பட்டு தவறான நட்பு, தவறான உறவுகளை விலக்கி முன்னேற்ற பாதைக்கும் கடினமான உழைப்புக்கும் உங்களை நீங்கள் அர்ப்பணித்தால் இந்த காலகட்டத்தை வெற்றி பெற்று அடுத்தது வரக்கூடிய கெடு பலன்களிலிருந்தும் உங்களை நீங்கள் கட்டாயமாக காப்பாற்றிக் கொள்ளலாம். இது அறிவுரையாக நினைக்காதீங்க, முன் எச்சரிக்கை எடுத்துக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, கண் கெட்டதுக்கு பிறகு சூரிய நமஸ்காரம் எதற்கு? கண் நல்லா இருக்கும்போதே சூரிய நமஸ்காரம் பண்ணிடலாமே, அதுதான் நமக்கு நல்லது, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.